அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் மார்கழி மூன்றாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மன்னரைச் சேர்ந்தொழுகல், குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பச் சொலல். தெளிவுரை: அரசருடைய குறிப்பறிந்து தக்க காலத்தை எதிர்நோக்கி வெறுப்பில்லாதவற்றையும் விருப்பமானவற்றையும் அவர் விரும்பும்படி சொல்ல வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், அதோடு கூட விளிம்பு சந்திரன், தனுசில் செவ்வாய், அதோடு கூட சூரியன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் வேலை செய்து வரும் பணியிடம் மூலமாக பணி உயர்வோடு சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். பூர்வீகத்தில் உள்ள சொத்து பராமரிப்பு வேலை துவங்குவீர்கள். அங்கு புதிய சொத்து வாங்கவும் சிலர் முடிவு செய்வீர்கள். இன்று வியாபார தொடர்புகள் கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் தொழில் வளர்ச்சி காணும் என்று. இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும் என்று. சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்புடனே இருக்கும் உங்கள் வீட்டில் ஆசிரியர் வேலை செய்பவர்கள் எதிர்பார்த்து இருக்கும் பணி உயர்வு கிடைக்கும் என்று. பெண்கள் சிலருக்கு கணவரோடு சண்டை சச்சரவுதான். தொல்லை தாங்க முடியவில்லை, விவாகரத்துக்கு போய்விடலாமா என்ற எண்ணம் சிலருக்கு வரத்தான் தோன்றும். தேவையில்லை. சிறிது காலம் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக இருக்க கிரக கோச்சார நிலைகள் மாறி வரும் காலம் அருகில் இருக்க நிலைமை முற்றிலும் சரியாகும். நண்பர்களிடம் பண விஷயத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் அது வழக்கில் கூட போய் முடிந்துவிடும். பணமும் கைவிட்டு போக, நட்பும் கைவிட்டு போக மனதில் வருத்தமே குடிகொள்ளும் சூழல். கவனம் இருக்கட்டும். வண்டி லோன் போட்டு வாங்கியாச்சு, பட்ஜெட் சமாளிக்க முடியவில்லை. இன்று யார் மாட்டப் போகிறார்களோ உங்களிடம் பிரச்சனையை புலம்பி கொட்டுவீர்கள் என்று. மருத்துவம் மற்றும் வாகனத்துறை வழியாக வருமானம் நன்றாக இருக்கும் என்று. குழந்தை பிறப்புக்கு மருத்துவ முறை நாடியும் கரு கலைந்து போனது குறித்து குடும்பத்தில் மன அழுத்தம் ஏற்படத்தான் செய்யும் என்று. இன்று திருமணம் கூடி வரும். வரன் வடக்கு திசையிலிருந்து வருவார்கள் என்று முடிவாகும் பெண்ணின் வரனிற்கு வயது இருபத்தி ஒன்பது வயதிற்கு மேல் இருக்கும். எத்தனை வேலை செய்தாலும் வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் இல்லாமலும் தகுதியற்றவர்களிடம் தோற்பதும் தொடர்கதையாக இருப்பது இன்றும் கூட அப்படித்தான் இருக்கும்.
விளம்பரம், திரைத்துறை சம்பந்தமாக நீங்கள் முயற்சித்தது இன்று வெற்றி பெறும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல், வலிப்பு நோய், தைராய்டு ஆகியவை உறவுகளில் சிலருக்கு இருக்கும். தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம் இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை, ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மணி, சுந்தரம், வெங்கட், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், யாமினி, வள்ளி, வெண்மதி, மனோ, வில்வா, துளசி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். தேன், சீரகம், வெந்தயம், கத்தரிக்காய், பாகற்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், முள்ளங்கி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பிங்க், மெரூன், வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.